இந்த காணொளியில் கால்வீக்கத்திற்காக பேண்டேஜ் அணிவிக்கும் முறையை பற்றி காண்போம். பொதுவாக கிரப் பேண்டேஜ்கள் 6, 8, 10, 12, 15 சென்டிமீட்டர் எனும் அளவுகளில் கிடைக்கிறது. கால்களில் பொதுவாக 10, 12, 15 சென்டிமீட்டர் பயன்படுத்தப்படுகிறது. இப்பொழுது 10 மற்றும் 15 சென்டிமீட்டர் பேண்டேஜ்களை பயன்படுத்தப் போகிறோம். தேவையான பொருட்கள்: 10, 15 சென்டிமீட்டர் பேண்டேஜுகள், ஒட்டுவதற்காக மைக்ரோபோர் டேப் மற்றும் எலாஸ்டிக் கிளிப்புகள். கால்களில் பேண்டேஜை அணிவிக்கும் முன் பேண்டேஜின் முதல் பகுதியை முன்புறமாக வைத்து பேண்டேஜை வெளியிலிருந்து உருட்டப்பட்டவாறு வைக்கவும். பின்பு பேண்டேஜை சம இடைவெளியுடன் சுற்ற ஆரம்பிக்கவும். 8 போன்ற அமைப்பை மேற்கொள்ளவும். பின்னர் பேண்டேஜை குறுக்கு நெடுக்காக சம இடைவெளியுடன் சுற்றவும். தொடர்ந்து சம இடைவெளியுடன் குறுக்கு நெடுக்கான அமைப்பை மேற்கொள்ளவும். பின்னர் மைக்ரோபோர் டேப்பை கொண்டு ஒட்டி முடிக்கவும். சரியாக ஒட்டப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். சற்று பெரிய அளவிலான பேண்டேஜை எடுத்து பாதத்தின் அடிப்பகுதியிலிருந்து சுற்ற ஆரம்பிக்கவும். ஒவ்வொரு சுற்றுக்கும் சம இடைவெளியில் இருக்கும் அளவை உறுதி செய்து 8 போன்ற அமைப்பை தொடரவும். குறுக்கு நெடுக்கான அமைப்பை பின்பற்றவும். சுற்றுதல் முடிந்த பின்னர் மைக்ரோபோர் டேப் அல்லது எலாஸ்டிக் கிளிப்பை கொண்டு ஒட்டி முடிக்கவும்.
பின்னர் நோயாளியின் விரல்களை அசைக்க சொல்லி ஏதேனும் அசௌகரியமோ அல்லது உணர்ச்சியின்மையோ உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். பேண்டேஜின் பராமரிப்பு. பேண்டேஜை வெதுவெதுப்பான நீரில் நனைத்து உலர வைக்கவும். பிழிவதை தவிர்க்கவும். கொடிகளில் பேண்டேஜை தொங்கவிடுவதை தவிர்க்கவும். இவ்வாறு செய்தால் நீண்ட நாட்கள் பேண்டேஜ்கள் நீடிக்கும்.